தமிழ்நாட்டில் உள்ள எழுத்தாளர்கள், குறிப்பாக பெண் எழுத்தாளர்கள் தங்கள் உடம்பை கிட்டி கிழித்து விட்டார்கள் அப்படின்னு பொறுக்கித்தனமா எழுதுறாங்க. இது தமிழர்களுக்கே உரிய பொறுக்கித்தனம் அப்படின்னு நீங்க அந்த வீடியோல சொல்லியிருக்கீங்க. அது கருத்து சுதந்திரமா?
நான் அந்த மாதிரி சொல்லவில்லை. தமிழர்களை போல இந்த விஷயத்தை புரிஞ்சுக்காம பொறுக்கித்தனம் பண்றது வேற யாருமே கிடையாது. கேட்டுட்டேன். ஆனால் நீங்க சொல்லக்கூடிய கருத்துல நான் அதை சொல்றேன்.
நீங்க புரிதல்
சார், அந்த வீடியோல இருக்கிறதா நீங்க தானே.
நான் தான் பேசுறேன்.
அவங்க நாகரிகமற்றவர்கள், சமவெளியில் இருப்பவர்கள் போல அல்ல, அவங்க காட்டு மிராண்டிங்க அப்படின்னு சொல்றீங்க. இது வந்து ஒரு SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வராதா?
என்னுடைய ஞாபகத்துல அது கிடையாது. நம்ம அதை தனியா உட்கார்ந்து வேணால் பார்க்கலாம்.
சரி,
அது குற்றத்துக்கு உட்பட்டது என்றால் அதன் மீது யார் வழக்கு பதிவு செய்யறாங்களோ செய்யட்டும். எனக்கு அது தெரியாது. நான் அப்படி சொன்னதாக நான் நினைக்கிறேன்.
நீங்க அப்படி சொல்லல.
என்னை பொறுத்தவரை நான் அந்த பேட்டியில் சொன்ன எதுவுமே எந்த விதத்திலும் எந்த விதமான ஒரு குற்றவியல் நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கு அதில் முகாந்திரம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
குற்ற நடவடிக்கை எடுப்பதற்கு
நீங்க சொன்னது அதுல இருக்கு. ஆனால் உங்களுடைய நீங்க சொல்லக்கூடிய அந்த பார்வையில இல்லை.
பிசி எம்பிசி மக்களுடைய இடஒதுக்கீடு குறித்து நீங்க ஒரு கருத்தை கோமாளித்தனம்ன்றீங்க. இது கோமாளித்தனமா?
இதுவும் தவறான புரிதல் தான். பிரச்சனை இல்லப்பா வேண்டாம், இல்லப்பா வேண்டாம், இல்லப்பா வேண்டாம்.
இந்த வீடியோவும் போட்டு காட்டுமா? எதற்கெடுத்தாலும் கோர்ட்டுக்கு போறத தடை செய்யணும், வேணா சந்திரசூட்டு துப்பாக்கி எடுத்துட்டு போய் கலவரத்தை அடக்க வேண்டியதுதானே அப்படின்னு நீங்க சொல்றீங்க. முதல் கேள்வி, நீங்க ஏன் கோர்ட்டுக்கு போனீங்க? நீதிபதிக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது, அவரை துப்பாக்கி எடுத்துட்டு போய் கலவரத்தை அடக்குங்க அப்படின்னு சொல்றது அது ஒரு திமிரான பேச்சா இல்லையா?
உள்நோக்கம் கொண்ட விமர்சனமும் செய்யவில்லை என்றதுதான் அதோட விளக்கம். அந்த விளக்கத்தை உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு விட்டது.
சார், அண்ணாவை இடியட்டுன்னு சொல்றீங்க, தமிழர்களின் பொறுக்கித்தனம்ன்றீங்க.
நீங்க, நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட, நீங்க ஒருதலை பட்சமாக நடந்துக்கிறது இல்லையா?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
சார், மணிப்பூர்ல அந்த மலைப்பகுதிகளில் வாழ்கின்ற குக்கி மக்கள் அவங்கள் குறித்து நீங்க அந்த ஆதன் தமிழ் பேட்டியில அவங்க நாகரிகமற்றவர்கள், சமவெளியில் இருப்பவர்கள் போல அல்ல, அவங்க காட்டு மிராண்டிங்க அப்படின்னு சொல்றீங்க. இது வந்து ஒரு SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வராதா? இல்ல இது கருத்து சுதந்திரம் தானா? இதற்குத்தான் சுதந்திரம் கேட்கிறீர்களா?
நான் சொன்னது முழு பேட்டி இன்னும் இருக்கு, அதை யாரும் நீக்கல. அதை நீங்கள் சொன்னதை நான் கரெக்டா அதுதான் சொன்னேனா இல்லையாங்கிறத இப்பொழுது நம்ம விவாதிக்கவே முடியாது. ஏன்னா என்னுடைய ஞாபகத்துல அது கிடையாது. ஆக அதன் மீது இருக்கலாம், நம்ம அதை தனியா உட்கார்ந்து வேணால் பார்க்கலாம்.
இப்பதான் உங்க பேட்டியை பார்த்துட்டு வர்றேன். சரி,
அது குற்றத்துக்கு உட்பட்டது என்றால் அதன் மீது யார் வழக்கு பதிவு செய்யறாங்களோ செய்யட்டும், எனக்கு அது தெரியாது. என்னை பொறுத்தவரை நான் சொன்ன எதிலுமே எந்த விதமான வழக்குகளுக்கான ஆதாரமே கிடையாது என்பதுதான். அதைத்தான்
சார் இல்ல சார், இப்ப நான் வந்து போலீஸ் தரப்புல இருந்து வரல, அவங்க போட்ட பிரிவு சரின்னு நான் நியாயப்படுத்துறதுக்கு வரல. நீங்க அந்த பேட்டியில் குறிப்பிட்ட விஷயங்கள் SC ST மக்களுக்கு எதிராக பேசுவது, அவங்க நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்வது, இதுக்கு கருத்து சுதந்திரம் வேணும்னு கேக்குறீங்களா?
நான் அப்படி சொல்றதாக நான் நினைக்கிறேன்.
நீங்க அப்படி சொல்லல.
இல்ல, அது தெரியலங்கிறார் சார்.
அவர் கொடுத்த பேட்டியே அவருக்கு தெரியல, மறந்துட்டாரு.
இல்லையே சார், அந்த இது இப்போ வந்து அவர் ஞாபகப்படுத்தி அதை பேச முடியாது. நீங்க கேட்கிறவங்க அந்த போட்டி வெளியில இருக்கு.
நீங்க
இல்ல இருங்க சார், நான் ஒரு நிமிஷம் பல கேள்வி ஒரு யாரும் ஒன் அட் டைம் கேளுங்க. இப்போது இருக்கிற இந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் வந்து மலேசியஸ் ப்ராசிக்யூஷன் சம்பந்தமாகவும் தமிழக அரசுக்கு எதிராக அவருக்கு தவறாக ஒரு தீங்கியல் நோக்குடன் போட்டப்பட்ட வழக்கை ரத்து செய்த பிறகு அவர் தனக்கு ஏற்பட்ட மனித உரிமை மீறல்களை சம்பந்தமாக தான் இப்போது வருகிறார். இந்த செய்தியாளர் சந்திப்பில் அந்த பேட்டியை பற்றியான பிரிவு தனியாக வைத்துக்கலாம் என்று அவர் சொல்லியிருந்தார். ஏற்கனவே அவர் அதான் சொன்னாரு. அதனால தான் நான் இன்டரப்ட் பண்றேன். சொல்லுங்கள், கேளுங்க, அவருடன் பேசலாம்.
நிச்சயமா நீங்க வந்து அந்த குறிப்பிட்ட பகுதியை போட்டு காண்பித்து என்னோட உட்கார்ந்து பேசலாம். அதுல வந்து எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. நான் வந்து பல விஷயங்களை பத்தி தொடர்ந்து பத்திரிகைகளோட தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறவன் தான். என்னை பொறுத்தவரை நான் அந்த பேட்டியில் சொன்ன எதுவுமே எந்த விதத்திலும் எந்த விதமான ஒரு குற்றவியல் நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கு அதில் முகாந்திரம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
குற்ற நடவடிக்கை எடுப்பதற்கு உயர்நீதிமன்றமும் அதை ஆமோதித்துள்ளது. அதை இவரது கோரிக்கையை ஏற்று அந்த முதல் தகவல் அறிக்கையும் ரத்து செய்யப்பட்டுள்ளது.
ஃபர்ஸ்ட் இந்த பிரிவுகள் இதுக்குள்ள மட்டும் கேளுங்கன்றீங்க. அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, பேட்டியிலேயே எந்த பிரச்சனையும் இல்லைன்றாரு. அப்ப பேட்டியில இருந்து கேள்வி கேட்கிறோம். அடுத்த கேள்வி, இல்ல இருங்க இருங்க சார், இருங்க சார்.
இல்ல பேட்டியில சரி கேள்வி முடிங்க, நான்
இல்ல நீங்க அதே பிரஸ் மீட் அழைப்புலயே இந்த பிரிவுகள் இதுக்கு உட்பட்டு தான் பேசுவோம்னா நாங்க வந்திருக்க மாட்டோம். மணிப்பூரில் அந்த பெண்ணை வந்து நிர்வாணமாக இழுத்து சென்ற அந்த சம்பவம் ஏதோ தனக்கே நடந்தது போல தமிழ்நாட்டில் உள்ள எழுத்தாளர்கள், குறிப்பாக பெண் எழுத்தாளர்கள் தங்கள் உடம்பை கிட்டி கிழித்து விட்டார்கள் அப்படின்னு பொறுக்கித்தனமா எழுதுறாங்க. இது தமிழர்களுக்கே உரிய பொறுக்கித்தனம் அப்படின்னு நீங்க அந்த வீடியோல சொல்லியிருக்கீங்க. அது கருத்து சுதந்திரமா? அந்த கருத்தில் நீங்கள் உடன்படுகிறீர்களா?
நான் அந்த மாதிரி சொல்லவில்லை. வந்து
நீங்க சொன்ன விஷயத்த நீங்க எதுக்கு பிளே பண்றோம்?
நார்மலா ராணுவம் அங்க போயிட்டு நல்ல காரியங்கள் சிலது பண்ணிட்டு இருக்கும் பொழுது அத்துமீறல் நடக்கும். உங்களை வந்து அந்த பழங்குடியினர் பகுதியிலிருந்து வந்து ஏதாவது ஒரு அட்டாக் பண்ணிடுறாங்கன்னா இவங்க போய் அடிப்பாங்க. பெண்கள் மீது எந்த தாக்குதலும் பாலியல் தாக்குதலே நடக்கலைன்னு நான் சொல்ல மாட்டேன், நடந்திருக்கும். உடனே இவங்க வந்து பதிலுக்கு அவர்களை திரும்ப போன்னு சொல்வது, உடனே தமிழகத்தில் இருக்கக்கூடிய கவிஞர்கள் கவிதை எழுதுவது, அதுவும் முக்கியமாக பெண் கவிஞர்கள் வந்து தங்களாகவே வைத்துக் கொண்டு எங்கள் உடம்பை குட்டி கிழிப்பீர்கள், எங்கள் ஆடையை களைவீர்கள், எங்களை கொள்வீர்கள். அது இந்த இலங்கையிலிருந்து வந்த கவிதையோடைய பலவேறு வருஷனை மாத்தி போடுறது. ஆர்மியை திரும்ப போகும். இன்னைக்கு 100 பேர் அடிச்சுக்கிட்டு சாகும்போது ஏன் ஆர்மியை திரும்ப பெற்றீர்கள்? என்ன என்ன இது? என்ன அராஜகமான ஒரு வாதத்தை வந்து முக்கியமாக தமிழர்களை போல இந்த விஷயத்தை புரிஞ்சுக்காம பொறுக்கித்தனம் பண்றது வேற யாருமே கிடையாது.
கேட்டுட்டேன். ஆனால் நீங்க சொல்லக்கூடிய கருத்துல நான் அதை சொல்றேன். என்னுடைய கருத்து வந்து இல்ல, நீ அதாவது நம்ம வந்து ஒரு சில வார்த்தைகளை சொல்றோம், ஆனால் உங்களுடைய அந்த இம்போர்ட் இல்லை. நான் சொல்ல வந்தது, அந்த இடத்துல எக்கச்சக்கமான பிரச்சனைகள் நடக்கின்றன, அதை ஒரு பக்க பார்வையில பார்க்க கூடாது, அவ்வளவுதான் என்னுடைய கருத்து.
அந்த பெண் பாதிக்கப்பட்டதற்காக தமிழ்நாட்டில் கவிதை எழுதுகிறார்கள். இலங்கையில எப்படி எழுதுவாங்களோ அதே ஃபார்மேட்ல இங்க எழுதுறாங்க. தமிழர்கள், நம்ம தமிழர்கள் மாதிரி பொறுக்கித்தனம் இந்த
இல்ல இல்ல, நான் அந்த இடத்துல அப்படி சொல்லவே இல்லை.
அந்த அந்த வார்த்தை அது எதுவும் இல்லை.
நீங்க அதுல இருக்கு. இப்ப எல்லாரும் வந்து கேட்டீங்க
இல்ல, நீங்க சொல்ற மாதிரியான இம்போர்ட்ல அதை நான் சொல்லவே இல்லை.
நீங்க புரிதல் இல்ல, புரிதல் உங்களுடைய புரிதல்
சார், அந்த வீடியோல இருக்கிறதாவது நீங்க தானா சார்? சார் அந்த வீடியோல இருக்கிறதாவது நீங்க தானா?
இல்ல இல்ல, நீங்க சொன்னது அதுல இருக்கு, ஆனால் உங்களுடைய நீங்க சொல்லக்கூடிய அந்த பார்வையில இல்ல.
நீங்க சொன்ன தொனியில அதுல இல்லை.
இல்ல, அது தொனி அது கிடையாது.
அவங்க என்ன பார்வை சொல்றாங்க நீங்க சொல்றீங்க? அது என்ன தொட்டியில நீங்க தமிழர்களின்
அது
அதாவது
பொறுக்கித்தனம்,
எந்த பார்வையில சொல்லணுங்கிறத பத்தி இப்போ வந்து விவாதம் இல்லை.
சார், தமிழர்களின் பொறுக்கித்தனம்னு நீங்க என்ன கருத்துல தமிழர்களின் பொறுக்கித்தனம்னு சொல்றீங்க?
இல்ல, நான் சொல்றேன், அதாவது அது வந்து ஒரு தவறான பார்வை அப்படிங்கிற கருத்துல நான் சொன்னேன். அதாவது
பொறுக்கித்தனம் அப்படின்றது தமிழர்களின் பொறுக்கித்தனம்ன்றது தவறான
இல்லை, தமிழர்கள், அதாவது தமிழர்களை பற்றிய ஒரு பொதுவான பார்வை அது கிடையாது.
தமிழர்கள் யாருமே சொல்ல
அதாவது ஒரு இடத்துல பிரச்சனை நடக்கும் பொழுது அந்த பிரச்சனையோடைய முழு தன்மையும் வைத்து, இது வந்து ஒரு சின்ன கிளிப் தான். அந்த ஹோல் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னாலே அதுல வந்து இரண்டு தரப்பு, எல்லா தரப்புகளுக்கு இடையேயும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை, இதோடைய காலக்கோடு, எவ்வளவு ஆண்டுகளாக இந்த மாதிரியான பிரச்சனை இருந்துகிட்டு வருது, அது இரண்டு பக்கமும் அதுல வந்து பெரிய வன்முறைகள் நடந்துகிட்டு இருக்கு. கொலை என்பது ஒரு பக்கம் மட்டும் நடக்கிறது இல்ல, அந்த பகுதி மக்களுடைய இயல்பு. ஏன்னா அது வந்து ஒரு வன்முறை சார்ந்த ஒரு இடமாகவே பல ஆண்டுகள் இருந்தது, இன்னைக்கு நேற்றைக்கு இல்லை.
சார். இதுதான் சார், அது அந்த மக்களுடைய இயல்பு. அதான் சார் SC ST. அதான்
அது கிடையாது.
இல்லப்பா, அப்படி பார்க்க கூடாதுப்பா.
அப்படி
சார், நீங்க
இவ்வளவு ஆண்டுகளாக இங்க please, நான் சொல்றது வந்து அங்க பல காலமாக பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
சார், நீங்க don't import words, don't impute statements.
அதுக்கு வந்து என்னன்னா அந்த குழுவாக அவர்கள் இருக்காங்க. இப்ப நம்ம தமிழகத்தை எடுத்துட்டீங்கன்னா நம்ம வந்து நம்ம ஒரு வேற மாதிரியாக நம்ம ஒரு அமைப்புல இருக்கோம்.
அதிகமா பேசுறேன்.
அங்க வந்து அந்த இனக்குழு தன்மை கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. அதனாலதான் வந்து ஒரு சின்ன விவகாரம் கூட ஒரு பெரிய வன்முறையாக வெடிக்குது. இது வந்து மிக எளிதான பிரச்சனை இல்லைங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்றேன். அதுல ஒரு பக்க பார்வை இருக்கக்கூடாதுங்கிறது மட்டும்தான் என்னுடைய கருத்தாக இருந்தது.
ஆனா தமிழர்களின் பொறுக்கித்தனம்னு சொல்றீங்களே, அதுவும் இலங்கை விஷயத்துல இருந்து அங்க இருந்து எடுத்துக்கிறாங்கன்னு சொல்றீங்களே, அப்புறம் ஈழத்தமிழர்களுடைய போராட்டம் குறித்து அவங்க கொல்லப்பட்டது குறித்து உங்களுடைய பார்வை என்ன? அதுவும் பொறுக்கித்தனம் தானா?
நம்ம இப்ப அந்த விஷயத்தை பத்தி பேசல. நம்ம இந்த பர்டிகுலர் மணிப்பூர் விஷயத்தை பற்றிய ஒரு சில பார்வைகளை நான் முன்வைத்தேன்.
அந்த பார்வைகள்ல என்னை பொறுத்தவரை எந்த சட்ட வழிமுறைக்கும் இடம் கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
அதான் சார், தமிழர்களை பொறுக்கிகள் பொறுக்கித்தனம்னு சொல்றது கருத்துரிமை தானா?
இல்லப்பா, தமிழர்களை அப்படி சொல்லவே இல்லை.
சட்ட சார்பா கேட்கல, தார்மீகமா கேட்கிறோம்.
வீடியோல இருக்கு.
நீங்க வந்து பொறுக்கிகள் அப்படின்னு சொல்றீங்க, அது எப்படி
அது கிடையாது, அது கிடையாது.
தமிழர்களை எந்த விதத்திலும் மரியாதை குறைவாக பேச நான் முற்படவே இல்லை.
நியாயமானதா?
அப்ப பேசி இருக்கிறீங்களே, அதுக்கு மன்னிப்பு கேட்கிறீங்களா? தமிழர்களின் பொறுக்கித்தனம் இருக்கு சார். இப்ப வீடியோ எல்லாரும் முன்னாடி தான் போட்டு காட்டுறேன், மறைக்கல.
நீங்க எல்லாரும் பாத்தீங்க, அதுல அப்படி சொல்லல, தமிழர்களின் அப்படின்னு சொல்லவே இல்லைன்னா அந்த இடத்துல வந்து இந்த குறிப்பிட்ட ஃபார்மேட் ஆஃப் பிரசன்டேஷன் பத்தி என்னுடைய ஒரு கருத்தை சொன்னேனே தவிர தமிழர்கள் இப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை.
தவறாக
அதான் சார், இந்த விவகாரத்தில் தமிழர்கள் பொறுக்கித்தனம் செய்கிறார்கள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இல்லப்பா, அப்படி சொல்லலப்பா, அப்படி சொல்லல, அப்படி சொல்லவே இல்லை.
அவர் மறுக்கிறார் சார்.
கருத்தையே நீங்க முரண்படுறீங்க.
அது என்னுடைய கருத்தே கிடையாது.
அப்ப அந்த அந்த பேட்டியில சொன்ன உங்க கருத்துக்கு நீங்க முரண்படுறீங்க.
அது நிச்சயமாக அது என்னுடைய கருத்து கிடையாது.
அந்த பேட்டி நீங்க தான் பேசுனீங்க சார்.
நான் தான் பேசுறேன் முழுமையாக அந்த இல்லம்மா, நீங்க முழுமையாக அந்த பேட்டியை பாருங்க.
சார், இப்ப நீங்க கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்றீங்களா? நீங்க அந்த பேட்டியை பற்றி நீங்க வந்து குறுக்கு விசாரணை பண்றீங்களா?
இல்ல இல்ல, நீங்க
இல்ல இல்ல, நீங்க குறுக்கு விசாரணை பண்றீங்களான்னு கேக்குறேன்.
சார் என்ன சார், பத்திரிகையாளர்கள்
வேண்டாம், இல்லம்மா, இல்ல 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 சார், இல்ல
இல்ல இல்ல, அது வேணாம். நான் கேட்கறது சார், இது வந்து சட்டம் சார்ந்த பிரச்சனை
சார். அடுத்த கேள்வி
இல்ல, நீ அடுத்த கேள்வி வந்துட்டேன்.
சார், சட்டம் சார்ந்த பிரச்சனை.
அடுத்த கேள்வி அதே பேட்டியில வந்து இப்ப அங்க அந்த இடஒதுக்கீடு பிரச்சனை குறித்து நீங்க பேசுறப்ப சொல்றீங்க, தமிழ்நாட்டுல எல்லாரையும் பிசின்னு போட்டாங்க, அடுத்து எம்பிசின்னு போட்டாங்க, அடுத்து எம்எம்எம்எம் பிசின்னு வந்து கேட்பாங்க, இது மாதிரி ஒரு கோமாளித்தனம் இருக்குதா அப்படின்னு பிசி எம்பிசி மக்களுடைய இடஒதுக்கீடு குறித்து நீங்க ஒரு கருத்தை கோமாளித்தனம்ன்றீங்க.
தவறாக புரிதல்,
இது கோமாளித்தனமா?
தவறாக புரிதல்,
திருப்பி இதுவும் இல்ல, இதுவும் தவறான புரிதல் தான்.
இது பேர் கருத்துரிமையா? இது பேர் கருத்துரிமையா?
பிரச்சனை இல்லப்பா, வேண்டாம், அது
இந்த வீடியோவும் போட்டு காட்டுமா?
தவறான புரிதல்ங்கிற புரிதல்னு சொல்லும் போது
இல்ல முக்கியம். நான்
சார் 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 நான்
சார்
இல்ல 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 மாறி
அவங்கள்ட்ட கேள்வி கேட்கிறேன் சார். நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சார். சார் நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சார்.
இல்ல
இது என்னோட கருத்துரிமை, நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
நீங்க மட்டும்தான் சார், குறுக்கு விசாரணை பண்ண முடியாது.
நண்பரே, நீங்க வந்து ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. இந்த பிரச்சனையோடைய ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்க ஆரம்பிச்சது அப்படிங்கிறத நான் அதுல சொல்றேன். ஒரு உயர்நீதிமன்றம் ஒரு குறிப்பிட்ட குழுவை எஸ்டிக்குள்ள கொண்டு வராங்க. அதன் காரணமாக அதற்கு எதிராக ஒரு பெரிய பிரச்சனை வெடிக்குது இல்லையா? அதானே அது அந்த இடத்தோடைய ஆரிஜின். நமக்குள்ள போகணும்னா, அதுக்குள்ள போகணும்னா. அப்ப இதை நான் என்ன சொல்றேன்னா, சில விஷயங்களை அட்மினிஸ்ட்ரேட்டிவாக அணுகுவது என்பது ஒன்று, ஒரு நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் அணுகுவது வேறொன்று. அதன் காரணமாக இவ்வளவு பெரிய கலவரம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு நான் சொல்றேன். ரைட்? அப்ப என்ன ஆகுதுன்னா, இன்றைக்கு வந்து நாடு முழுக்க இது போன்ற பல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. மகாராஷ்டிரால இருக்கு, அதெல்லாம் நான் சொல்றேன். மகாராஷ்டிரால தங்களுடைய ஸ்டேட்டஸை மாத்தணும் அப்படின்னு சிலர் கேட்டுட்டு இருக்காங்க. குஜராத்ல கேட்கிறாங்க. பல்வேறு மாநிலங்கள்ல இதற்கான கோரிக்கைகள் வலுத்துக்கிட்டு இருக்கு. அது எல்லாமே ஏதோ ஒரு விதத்துல ஒரு பிரச்சனை ஏற்படுத்துது.
அதைத்தான் நான் வந்து குறிப்பிட்டு சொன்னேனே தவிர என்னுடைய நோக்கம் வந்து ரிசர்வேஷனுக்கு எதிரானதாகலாம் இல்லை. ஆனால் அதை செய்யும் பொழுது சரியாக செய்யலைன்னா வட இந்தியா முழுக்க இந்த இடஒதுக்கீட்டில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும் பொழுது பெரும் கலவரம் வெடிக்கும். இது வந்து சமவெளி மாநிலங்கள்ல இருக்கக்கூடியது வேறுவாகவும், ஒரு ஹில் ஸ்டேட்ல வரும்பொழுது அதோடைய பிரச்சனையோடைய பூதாகாரத்தன்மை மேலும் அதிகமாகிடுது. இவ்வளவுதான் விஷயம். அதனாலதான் அதை வந்து ரொம்ப கவனமாக அணுகணும் அப்படிங்கிறதா என்னுடைய பொது பார்வை.
சார், நீங்க அது குறித்து அதை சொன்னீங்க. ஆனா தமிழ்நாட்டில் உள்ள பிசி எம்பிசி இடஒதுக்கீடு பிசி அப்புறம் எம்பிசி ஆக்குனாங்க, அப்புறம் எம்எம்பிசி ஆக்கிட்டாங்க அப்படின்னு
இந்த கருத்து
இல்ல,
எந்தவித சட்டப்பூர்வமான வழிமுறைகளை பின்பற்றலாமலே தமிழ்நாட்டில் உள்ள அரசுகள் கோமாளித்தனம் செஞ்சிருச்சுன்ற பொருள் தான் நீங்க சொல்றீங்க.
அப்படி சொல்லவே இல்லை. நிச்சயமா நிச்சயமா நான் அப்படி சொல்லவே இல்லை. அது என்னுடைய கருத்தும் அல்ல.
தவறாக புரிந்து
அது அப்படின்னா அது வந்து வேற மாதிரி அது புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. என்னுடைய கருத்து அது கிடையாது.
இல்ல, அத கோமாளித்தனம் தான் சொல்றீங்க.
இல்ல அது தவறு, அவர் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதுன்னு சொல்றாங்க சார்.
நான் சொல்ல வந்தது வந்து
திரும்ப திரும்ப ஒரே கேள்வியை நீங்க ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து அது குறுக்கு விசாரணை மாதிரி இருக்குது, நீதிமன்ற விசாரணை அல்ல. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு பத்திரிகை பேட்டி அளிப்பவரும் பத்திரிகை கேட்பவரும் ஒரு கேள்வி ஒரு முறைன்னு இருக்கிறது. இப்போது நீங்க கேட்கிற கேள்வி எல்லாமே ஒரு பேட்டியை அடிப்படையில் வைத்து குறுக்கு விசாரணை செய்வதாக இருக்கு. உங்கள் கருத்து அது, அவர் கருத்து அவர் அந்த மாதிரி தவறாக புரிந்து கொண்டிருந்து சொல்லிவிட்டார். அதோட அவருடைய
வீடியோவே காட்டி கேட்கிறோம், நீங்க ஏன் கருத்து ஏன் கருத்து
இல்ல இல்லப்பா, இல்ல இல்ல இல்ல,
சார் அவர் தவறான புரிந்து
சார்.
அது இல்ல,
அடுத்த கேள்வி சார்,
கொள்ளப்பட்டது தவறா.
நோக்கம் அது இல்ல.
சார் அடுத்த கேள்வி
வேற யாராவது கேட்கறதுன்னா கேளுங்க.
இல்ல வேற இல்ல, உங்களுடைய கேள்விகளுக்கு வரேன்.
நீங்க
உங்களோட கைது வந்து நியாயமற்றது நீங்க சொல்றீங்க.
ஆமா,
அப்போ நீங்க கைது செய்யப்பட்டதுக்கு என்ன உள்நோக்கம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இத உங்கள் மீது என்ன ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏன் எனக்கு அது தெரியாது, என்ன உள்நோக்கம் இருக்குன்னு தெரியாது. ஆனால் நாங்க எங்களுடைய கோரிக்கை என்ன வைக்கிறோம்னா, ஒரு உள் விசாரணை நடந்திருக்கிறதாக கேள்விப்படுகிறோம். அந்த விசாரணை அறிக்கை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கிறோம். என்னுடைய கைது சம்பந்தமாக உள்ள அது யார் அதை தொடங்கியது, யார் அதை செய்தது, இது வந்து நன்றாக உங்களால வந்து யூகிக்க முடியும். இது வெறும் குன்னத்துல ஆரம்பித்து குன்னத்துல முடிந்த ஒரு விஷயம் அல்ல. அதற்கு மேற்பட்டு பெரும் எண்ணிக்கையில காவலர்கள் வந்து அதிகாலையில வராங்க. குன்னத்திலேயே அவ்வளவு காவலர்கள் கிடையாது, பல்வேறு இடங்களிலிருந்து திரட்டப்பட்டு வந்திருக்கிறார்கள். அப்படிங்கும் பொழுது அதுல பலருடைய பங்கெடுப்பு இருக்கு அரசு துறையில. அதுதான் நாங்க கேட்கிறோம். ஏன்னா நான் வந்து யூகிச்சு ஒருவரை பார்த்து நீங்க தான் செஞ்சீங்கன்னு நான் சொல்லக்கூடாது. நீங்க ஏதோ ஒரு உள்ள விசாரணை நடத்தியிருக்கீங்க என்று எங்களுக்கு நாங்க கேள்விப்படுறோம். அந்த விசாரணை அறிக்கையை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு நாங்க கேட்கிறோம். எனக்கு யாரெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. ஆனால் ஊகம் வந்து இது குன்னத்துல ஆரம்பித்து குன்னத்துல முடிந்தது ஒன்று அல்ல அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெளிவாக தோன்றுகிறது.
சார், அந்த பேட்டியில வந்து நீங்க சொன்னீங்க எதற்கெடுத்தாலும் கோர்ட்டுக்கு போறத தடை செய்யணும், வேணா சந்திரசூட்டு துப்பாக்கி எடுத்துட்டு போய் கலவரத்தை அடக்க வேண்டியதுதானே அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
கொஞ்சம்
ரெண்டு கேள்விகள் இதுல இருந்து இருக்குது. முதல் கேள்வி, நீங்க ஏன் கோர்ட்டுக்கு போனீங்க? ஒண்ணு. ரெண்டாவது கேள்வி, தீர்ப்பை விமர்சிக்கலாம், ஆனால் நீதிபதிக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது, அவரை துப்பாக்கி எடுத்துட்டு போய் கலவரத்தை அடக்குங்க அப்படின்னு சொல்றது அது ஒரு திமிரான பேச்சா இல்லையா?
நான் அதற்கு நான் வந்து சட்ட ரீதியா ஒரு விளக்கம் கொடுக்குறேன் சார். நீங்க முதல்ல அந்த உயர்நீதிமன்ற காப்பி உங்களுக்கு அந்த காப்பி எல்லாம் பார்த்துருங்க. இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தை அணுகி அந்த இவர் மேற் போடப்பட்ட எஃப்ஐஆரை வந்து நீக்கரவு செய்யப்பட்டு என்று கோரிக்கை செய்யும் போதே நீதிபதி அதை விசாரித்து அதுல வந்து அவங்க அரசு தரப்புல உங்களை மாதிரி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் அப்படின்னு சொன்னார். உடனே அவர் என்ன சொன்னாரு, நீங்க உச்ச நீதிமன்ற தீர்ப்பு நீதிபதி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்து ஒரு அபிடவிட் போடுங்கன்னு சொன்னார். ஸோ அந்த விஷயம் அதோட முடிஞ்சு விட்டது. இருங்க இருங்க நான் இருங்க இருங்க அதான் அந்த அந்த
அது என்ன கிளாரிபிகேஷன் அதை சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
சொல்றோம்.
அதாவது அவர் மீது எந்தவித உள்நோக்கம் கொண்ட விமர்சனமும் செய்யவில்லை என்றதுதான் அதோட விளக்கம். அந்த விளக்கத்தை உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு விட்டது. இப்போது நான் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, அந்த பேட்டியை பற்றி நீங்க திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த பேட்டியில இருக்கிற நீங்க இப்ப சொன்ன அந்த நீதிமன்றம் பற்றிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கும் காவல்துறை வந்து கீதாசா பிரிவு 153, 153A, 505க்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. இங்க காவல்துறை போட்ட வழக்கு வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் போடப்படவில்லை. அதற்கான நடைமுறை வேறு. இவர் போட்ட ஸ்டேட்மெண்ட்
சார், அதை சார் முதல்ல சொல்லிட்டாரு, நான் வந்து போலீஸ் தரப்பு ரிப்போர்ட்டர் இல்ல, நான் வந்து ரூட்ஸ்ன்ற ஒரு சேனலுக்காக வரேன்.
அதான்
சார், எதற்கு எடுத்தாலும் நீதிமன்றத்துக்கு போறதை
இருங்க இருங்க நீ கேளுங்க.
கரெக்ட்.
தடை செய்யணும் அப்படின்றீங்க. அப்ப நீங்க ஏன் நீதிமன்றத்துக்கு
அதாவது கரெக்ட்.
இல்ல, நீதிமன்றம்
போறீங்க?
நான் இல்ல அது சொல்லிடுறேன்.
இவர் மீது போடப்பட்ட வழக்கு தவறான வழக்கு என்பதை நீதிமன்றத்தில் போய் தான் நீக்கரவு செய்ய வேண்டும்.
இப்ப நமக்கு நம் மீது காவல்
ஒரு தவறான ஒரு வழக்கு போட்டா அதை நீதிமன்றத்தில் அணுகிதானே அது வந்து நீக்குவரவு செய்யப்பட வேண்டும்.
அதை அவர்கிட்ட சொல்லுங்க.
இல்ல இல்ல அதான் நானே
அவர் தான்
அதுதான் அவர் செஞ்சிருக்காரு,
இல்ல இல்ல இல்ல
போகக்கூடாதுன்றாரு.
அதுதான் அவர் செஞ்சிருக்காரு.
இல்ல நண்பரை
அவர் தாங்க
அந்த அதை
கோர்ட்
நீதிமன்றம், ஏங்க அவர் தாங்க நீதிமன்றம் போகக்கூடாதுன்னாரு.
வந்து முரண்பாடு செய்து நீங்க வந்து அதை வந்து நீங்க முரண்பாடு செய்து நீங்க தான் கேள்வி கேட்கிறீங்க.
இல்லப்பா இல்ல இல்ல
ஏங்க நீங்க சொல்றது
இவர் செய்த நடைமுறை எல்லாரும்
இல்லப்பா இல்லப்பா சார் சார்
முரண்பாடா இருக்குன்னு கேக்குறேன்.
சட்டப்பூர்வமான நடவடிக்கை எல்லாரும் அதை மாதிரி தான் எடுப்பாங்க.
அவரு நீதிமன்றத்துக்கு போக கூடாதுன்றாரு, நீங்க நீதிமன்றத்துக்கு போகணுன்றீங்க.
இல்ல இல்லங்க இல்ல இல்லப்பா இல்ல இல்லப்பா இல்ல இல்ல ப்ளீஸ் இல்ல
அதை குறித்து நான் அவர்கிட்ட கேக்குறேன்.
அதுல முரண்பாடே இல்லை, அதுல முரண்பாடே இல்லை.
சார் சார் சார்
அவர் சொன்ன துணி வேற, அவருக்கு பாதிக்கப்பட்ட நபர் அவரு, அவர் பாதிக்கப்பட்ட நபர் அவரு, பாதிக்கப்பட்ட நபருக்காக அவர்
அவர் சொல்லிட்டு விடுங்க, அவர் சொல்லிட்டு விடுங்க. அதான்
சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
நீதிமன்றம் சென்றிருக்கிறார்.
இல்ல இல்ல நான் இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன்.
நீங்க எவ்வளவு வேணாலும் கேள்வி கேளுங்க, அதை பத்தி ஒன்றும் கிடையாது.
அட்மின் இல்லப்பா கொஞ்சம் இருங்க சார். இங்க பாரு. அதாவது என்னுடைய பாயிண்ட் வந்து ஒரு
சார் முடியறவங்க
முடிச்சுட்டு கிளம்புங்க சார்.
நிமிஷமா, ஒரே ஒரு நிமிஷம், அமைதி அமைதி. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆக்ஷன் எங்கெல்லாம் தேவையோ அந்த இடத்துக்கு கோர்ட்டுக்கு போறது தேவையல்ல.
ஒரு கைதுக்கு நீங்க நீதிமன்றத்துக்கு தான் போயாகணும். எதுக்கெடுத்தாலும் நீதிமன்றத்துக்கு போகிறார்கள். நான் சொல்ல வந்தது, நீதிமன்றத்துக்கென்று போக வேண்டிய இடங்களை தாண்டி சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் நீதிமன்றத்துக்கு போகும்பொழுது நீதிமன்றத்தில் பெரும் தேக்கம் ஏற்பட்டு விடுகிறது. அவ்வளவுதான். இந்த இடத்துல இந்த குவாஷ், எஃப்ஐஆர் குவாஷ் இருக்குன்னு வச்சுக்கலேன், இது நீதிமன்றத்தில் மட்டும்தான் செய்ய முடியும், அப்படித்தான் சட்டம் சொல்லுது. ஆனால் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆக்டிவிட்டி இருக்கு இல்லையா, அதற்கு நீங்கள் அரசையும் சட்டமன்றத்தையும் தான் அணுகணும். அதையும் நீதிமன்றத்திடம் போகும்பொழுதுதான் பிரச்சனைகள் ஏற்படுகின்றனங்கிறது தான் என்னுடைய கருத்து.
கருத்து சுதந்திரம் குறித்து பேசுகின்ற நீங்கள் சித்திக் காப்பான் சிறை வைக்கப்பட்டு எழுதாத கட்டுரைக்காக சிறை வைக்கப்பட்டார், யோகி அரசு செஞ்சது, அது பற்றி உங்களோட கருத்து என்ன?
அதாவதுங்க, நான் வந்து தமிழ்நாட்டில் வசிக்கிறேன். தமிழ்நாட்டில் ஏற்படும் பாதிப்புகள், பிரச்சனைகள் குறித்து தான் நான் வந்து உண்மையிலேயே ஒரு ஆக்ஷனுக்கு போக முடியும். அதுவும் என்னை பாதிக்கும் போது, ஆக்சுவலா வேற ரெண்டு பேரை பாதிக்கும் பொழுது நம்ம கருத்து சொல்லலாமே தவிர நம்ம கோர்ட்டு கூட போக முடியாது.
சார், ஆனா நீங்க இந்த பிரஸ் மீட்ல என்ன சொன்னீங்கன்னா, என்னை போலவே மற்றவர்களையும்
தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டுல பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா,
அதை 1-2 வழக்குகள் உதாரணம் சொல்லுங்க.
பல வழக்குகள் இருக்கு. என்னோட ஒட்டுமொத்தமா நான் வந்து தொகுத்தே வச்சிருக்கேன், நான் உங்களுக்கு அனுப்ப முடியும்.
உதாரணம் சொல்லுங்க
இது வந்து பல பிரிவுகள் நான் வந்து மொத்தமா தொகுத்திருக்கேன்.
அது பிரித்து
இதெல்லாம் வந்து நாங்கள் நீதிமன்றத்தில் கொடுக்க போறோம். யார் யார் மீது என்னென்ன காரணத்துக்காக 150, பொதுவாக 153, 153 ஏல இந்த பிரிவுகள்ல வழக்கு தொடுக்கப்பட்டு அதற்கு அடுத்த ப்ராசஸை சரியா ஃபாலோ பண்ணாம அவசர அவசரமாக சிறையில் அடைக்கப்பட்டு ஒரு 2-3 நாள் அவங்க உள்ள இருப்பாங்க. அதுக்கு பிறகு அந்த வழக்கு நிக்கவே நிக்காது. அதன் பிறகு வெளில வந்துடுறாங்க. அப்ப இங்கதான் நம்ம வந்து இந்த சிக்கலை பார்க்கிறோம். இங்க நோக்கம் வந்து ஒருவர் குற்றம் செய்திருக்கிறார், அவருக்கு தண்டனை தர வேண்டும் என்பது அல்ல. அப்படி உண்மையிலேயே தண்டனை தரணும்னா நீங்க அந்த குற்றம் ருசுவாகி அவர்களுக்கு உண்மையிலேயே வந்து அது 6 மாசமோ 1 வருடமோ 2 வருடமோ அவர்களுக்கு தண்டனை கொடுத்து விட முடியும். ஆனால் இந்த 153, 153 ஏல கடந்த 2 ஆண்டுகள்ல நீங்க பார்த்தீங்கன்னா, அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்ததுக்கு பிறகு போடப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து இந்த வழக்குகள்லையும் யாருக்குமே தண்டனை இதுவரைக்கும் கொடுக்கப்படலை. அப்ப அங்க நோக்கம் என்னவாக இருக்குன்னா, இவர்களை யாராக இருந்தாலும் மத்திய அரசு, மாநில அரசுகள் அனைவரும் வழிமுறையை சரியாக பின்பற்றாமல் தவறாக நடந்து கொள்ளும் பொழுது அது தவறு. நான் வந்து இதுல மாற்று கருத்தே, என்னுடைய கட்சி செஞ்சா சரி, இன்னொரு கட்சி செஞ்சா தவறு என்று சொல்பவனே அல்ல. நான் கேஸ் பை கேஸ் பேசிஸ்ல எடுத்துக்கிட்டு நிச்சயமாக வழிமுறைக்கு மாறாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அரசுகளும் அனைத்து காவல்துறையும் செய்வது அனைத்துமே தவறு. அந்த வழிமுறைங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வழிமுறையை உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக கொடுத்திருக்கிறது, பல முறை கொடுத்திருக்கிறது. நம்ம இப்ப சொல்றது அதுதான். அது நீங்க சொல்ற எந்த வழக்காக இருந்தாலும் இதுல வந்து பல வழக்குகள் நம்ம கண்ணுக்கு வர்றது கிடையாது.
சார், ஒரே ஒரு
நீங்க பார்க்கலாம். நான் சட்டத்தின்படி அனைவரும் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நன்றி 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 நன்றி.
thank you.
சார். அண்ணாவை சொல்றீங்க, தமிழர்களின் பொறுக்கித்தனம் சொல்றீங்க.
நீங்க, நான் கேட்கிறேன் உங்கள்ட்ட, நீங்க ஒருதலை பட்சமாக நடந்துக்கிறது இல்லையா?
நீங்க வந்து தவறா
உங்களை நான் உங்களுக்கு ஒரு முழு இன்டர்வியூ தர தயாராக இருக்கேன். உங்க சேனல்ல நம்ம உட்கார்ந்து பேசுவோம்.
Okay, sure sir.
நீங்க எல்லா டோட்டல் செவன் கல்லோட அம்பு வில்லோட வாங்க, அது எனக்கு பிரச்சனையே இல்லப்பா. ஆக்சுவலா நம்ம எல்லாருக்குமே ஒரு சார்பு இருக்கு. அந்த சார்பின் அடிப்படையில நம்ம பேசுறோம்.